Hi Mani, hi Elangovan, hi Velu. உலக அழகி, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், பிரியாணி சாப்பிட்டேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? உங்கள் கூட பேசுகிறதுக்காக லைவ் வந்திருக்கேன். சாப்பிட்டியா நதியா? சாப்பிட்டேன் மணி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஜெகன். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1000 லைக் உலக அழகிக்குது. சாப்பிட்டேன்மா. Okay okay okay. முடிச்சிட்டேன்டா. நீ அழகா இருக்கடி, I love you. Ticket தேங்க்யூடா. XYZ TV, thank you. இதுதான் மணி ஒரிஜினல் வீடு. கனவோடு வாழ்கிறேன். ஹாய். நான் அது வந்து எப்படி எங்கள் மாமியார் வீடு, அது பழைய காலத்து வீடு. எங்கள் மாமியார், அவங்களுடைய பெரிய மகன் எல்லாருமே வந்து மாடி வீட்டில் இருக்காங்க. அந்த பழைய வீடு கொடுத்தாங்க, அதுவும் திருப்பி கேட்பாங்க. அப்பப்போ இருன்னு சொல்லுவாங்க, அப்பப்போ திருப்பி கொடு கொடு காலி பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் மேலே அவங்களுக்கு பாசமே கிடையாது. அபி thank you, we love you. Take it. Membership live, thank you. நான் உங்களை பார்க்கணும், என்ன பார்க்கணுன்னா கோல்டில் ஜாயின் பண்ணிக்கோ. கனவோடு வாழ்கிறேன். என்ன உன் முகம் என்ன முகம் கருப்பாக இருக்குது ரொம்ப. வெயில், பயங்கர வெயில். நான் ஊரில் இருந்தேன்ல, திருப்பியும் போகணும். ஒரு சின்ன வேலை இருக்குது, போகணும். ஆனால் என்ன வேலை இருந்தாலும் பர்சனல் லைவ் எல்லா லைவும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. காலையில் கூட ஒருத்தர் வந்து பர்சனல் லைவுக்கு வந்து பே பண்ணியிருந்தார். அவர் பேர் வந்து மோகன். Hi Naveen, hi. Mobile number சொல்லு. கோல்டு, ஆன்டி கோல்டு ஸ்பெஷல் இதிலெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து ஃபோன் நம்பர் வாங்கிக்கோ. XXL 3XL இல்லை, அவ்வளோ ஊதி பையா இருக்கேன். கோல்டில் ஜாயின் பண்ணால் நேரில் பார்க்கலாமா? நேரில் பார்க்க முடியாது, வீடியோ காலில் பார்த்துக்கலாம். ஹாய் கோவிந்த். நான் இப்போ வரலாமா? எதில் வர? பர்சனல் லைவ் வரையா?
Vishnu hi. Okay darling. ஐயோ ரொம்ப ஹாய், ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you. You are so cute. Thank you. Membership live இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம்னா ஜாயின் பண்ணிட்டு வாங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும்ல, அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. East west south north you're always beautiful. Thank you Naveen. Super, thank you. Hi madam, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you thank you thank you. நான் வந்து மதுரை. ஹாய் ஹாய். ஐயோ பசுபதி, உன்னைய பார்த்தோன்னே ஹாய்ன்னு சொல்லாமல் ஹாயின்னு சொல்லாமல் ஏதோ ஒன்று சொல்கிறேன். Hi Pasupathi. Before big your YouTube before big. Thank you. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். இன்ஸ்டாகிராம் ஐடி பியூட்டி 2001 54. அக்கா உங்கள் பணியாரம் தெரியுது. அப்படியா? மூடுனாலும் ஓடி போயிடுவேன், திறந்தாலும் தெரியுதுங்கிற, என்னடா உனக்கு பிரச்சனை? எப்படி இவ்வளவு அழகாக இருக்க? ஐயோ ஒருத்தர் சொன்னால் பரவாயில்ல, ஓயாமல் இப்படியே சொல்லாதீங்க. Hi dear. Hi ma'am. Jayabalu. எவ்வளவு? என்னது எவ்வளவு? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிளை தொட்டு மெம்பர்ஷிப் லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. வரேன். Personal live, Instagram video call live இருக்குது, மறந்துடாதீங்க. தினேஷ் வந்து எல்லாருமே அழகாக இருக்குது அழகாக இருக்குன்னு சொன்னீங்க. தினேஷ் ஒரு நாள்னாலும் வாந்தி வருது மாதிரி பிக்சர் போட்டிருக்காரு. ஆனால் தினேஷ் எனக்கு ஒரு டவுட்டு, உன்னுடைய முகத்தை என்றைக்குனாலும் நீ கண்ணாடியில் பார்த்துருக்கியா? அதை முதல் ஃபஸ்ட்டு சொல்லு சரியா? என்னக்கா என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? நான் ஏன் உன்கிட்ட பேசாமல் இருக்க போகிறேன்? உனக்கு எனக்கு என்ன சண்டையா? விஐபி கோல்டு பர்சனல் எல்லாமே இருக்குது, இன்ஸ்டா வீடியோ கால் எல்லாமே இருக்குது. உங்கள் லிப்ஸு சப்புனுடா. ஐயோ love you Ammu, love you love you. செலவுக்கு காசு இல்லை, ஒரு 500 கூகுள் பே பண்ணுறீங்களா? பண்ணிடலாம் ரமேஷு. வெயிட் பண்ணு, ஒரு 5-6 வருஷம் வெயிட் பண்ணு, என் கடன்லாம் முடிச்சுட்டு உனக்கு வந்து உதவி பண்ணுறேன். நேரில் வருவீங்களா அக்காவா? இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவராக தெரியல. குமாரி ஹாய். மூக்கு குடமிளகாய் மாதிரி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியா? Thank you. என்னோட முகமா எனக்கு பிடிக்காது. ஓகே. ஃபஸ்ட்டு வந்து நம்மளை வந்து அடுத்தவங்களுக்கு பிடிக்குதோ என்னமோ, நம்மளை வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கணும். ஓகேவா? ஹாய். செம்ம ஃபிகரா? என்னை பார்த்தா ஃபிகர் மாதிரியா இருக்குது. இன்ஸ்டாவில் இது கொடுங்க. இன்ஸ்டா ஐடி பியூட்டி 2001 54. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள். பர்சனல் லைவ் இருக்குது, இன்ஸ்டா வீடியோ கால் லைவ். கன்னிப்பெண் மனதில் கையெழுத்து போடும் நான். அப்படியா? கையெழுத்து நீ போடுவையே, கையெழுத்து போடு. உங்கள் மாம்பழம் நல்லா பெருசாக தான் இருக்குது, நல்லா வளர்த்து வச்சிருக்க. இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறேன்னே தெரிலடா, போங்கடான்ட்டு.
பார்த்தவோட தூங்குதே. தூங்குதேவா? தூண்டுதேவா? நீ எதுனாலும் போடுறியே, உருப்படியா போடுறியா? வெற்றி ஹாய் வெற்றி மாம். Super figure. ஐயோ, நான் தான் கேர்டேக்கர். ஓ சூப்பர் கேர்டேக்கர். பர்சனல் லைவ் இருக்கு கேர்டேக்கர். ஓக்கலாமா? இல்லைடா, அதில் இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லைடா. மாம்பழத்தில் பழச்சாறு இப்போதைக்கு வருமா? பழச்சாரா? பர்சனல் வா. சாறு இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு போ. லவ் you D செல்லம், லவ் யூடா. தங்கச்சி நீ அழகு தேவதை. Like okay, thank you thank you thank you. Like பண்ணுங்க. லைக் யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு வெயிட்டிங் கீழே இருக்கு, எல்லாமே இருக்குடா, வாடான்ட்டு. Love you love you love you love you. உங்களை பார்த்தாலே தோணுடே, உனக்கு தோணும், உனக்கு தோணும். ஓகே பாய். பசுமதி மிஸ் வந்த போகிற என்ன? ஹாய் மணிகண்டன், எப்படி இருக்கீங்க? ஹாய் ராக்கி முத்துமா, தியாகராஜு ஹாய். பாலமுருகன் பர்சனல் வா, பர்சனலில் ஜாயின் பண்ணிட்டு வா. பப்ளிக் லைவ்ல இருந்ததெல்லாம் கேட்காத. இன்னைக்கு வந்து இன்னொரு வந்து ஒரு ஆஃபர். எனக்கு ஒரு கையெழுத்து காட்ட மாட்டேன், காட்டிடுவோம். King hi. இன்னைக்கு வந்து ஏஞ்சல் நதியா அப்படிங்கிற யூடியூப் சேனல் லைவில் வந்து 59 மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நதியாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஏன் எங்கே போனேன்? நான் லைவ் வந்துக்கிட்டு தானே இருக்கேன். மறக்காமல் வந்து உங்களுடைய யூடியூப் சேனலில் போயிட்டு ஏஞ்சல் நதியா அப்படிங்கிற யூடியூப் சேனலை தொடுங்க. இப்போ வந்து அந்த சேனலில் லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து ஆஃபரில் 59, வெறும் 59 ரூபாய்க்கு மெம்பர்ஷிப் லைவு. உள்ளே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு அந்த லைவ் பிடிச்சிருந்துன்னு சொன்னோன்னா கொஞ்சம் அதிக ரூபாயை போட்டு சேர்றதா இருக்கட்டும், வேண்டான்ட்டு போகிறதா இருக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க வாங்க. பர்சனல் லைவ் டைம் இப்போ இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோ. சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன் சுபாஷே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சர்வேஸா? அதுக்கெல்லாம் உனக்கு இது இருக்கா ஃபஸ்ட்டு? ஏண்டா சர்வேஸு? ஆயிடும் ஆயிடும், உனக்கு ஆயிடும். உனக்கு ஆகாமல் இருந்தால் தானே. Love you angel, love யூமா. YouTube live ID அந்த Madurai beauty queen, sorry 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 sorry, angel நதியாவுக்கு வாங்க. ஹாய்.
Love you D, love யூடா. வர போல இருக்கீங்க. ஹலோ, ஹாய்மா. மெம்பர்ஷிப் லைவ் சில்வர் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள், அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you, thank you, thank you. Hi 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 hi. Angel Nadiya YouTube channel live வாங்க. 59 ரூபாய்க்கு சில்வர் லைவ் ஜாயின் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அக்கா உங்களை பார்த்தா ஓக்கலாம். உனக்கு தோணும்டா, தோணும் தோணும். இன்ஸ்டாவில் வீடியோ கால்லாம் நான் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி இன்ஸ்டாகிராம் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஏன்? அதெல்லாம் இருக்குமே ராஜு. லைவ் எத்தனை மணிக்கு? இப்போ தான் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், நான் வருவேன். இருங்கப்பா, ஒரே ஒரு ஃபோன் வருது. ஹாய்மா, ஹாய். இதே ஐடி தான் நினைத்தியா? என்னது, இதே ஐடியை தான் நினைத்தியாவா? ஒன்றும் புரியலையே. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வர் லைவ் இருக்குது. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் இருக்கு. ஹாய் பெருமாளே, எப்படி இருக்க? அதுக்கெல்லாம் வராதுடா பொன்ராஜ், உனக்கு முதல் வருமா? சில்வர்னா என்னன்னு சொல்லுங்கள். எல்லாமே மஜா மஜா தான். சூப்பர், உனக்கு சூப்பராக தான் இருக்கும். அதான் தீபக்கு தீபக்கு ஓசியில் பாரு. அட்வைஸுன்ற பேரில் அறுக்காத. மோகனே, நான் கொடுத்தது ஞாபகம் இருக்குல்ல? வந்துடுவேன். ஆனால் அது பர்சனல், வேறு யாருக்கும் லீக் ஆகக்கூடாது. ஓகேவா மோகன்? இப்போ தான் வந்தேன். Okay okay. ஆனால் ஒன்று சொன்னோன்னே அதுக்கப்புறம் நீ கூப்பிடல பார்த்தியா, அதனால வந்து உன் மேலே நம்பிக்கை உண்டு, நம்புகிறேன். ம். 40 ரூபாய் தான் வருது. 40 ரூபாய் எப்படி வரும்? ஹாய் கேட்டைகார். ஆ, சில்வர் சில்வர் 59 ரூபாய். 59 ரூபா தான். நீயே பாராவா? வணக்கம் வணக்கம் வணக்கம். பாலா ஹாய். மறக்காம ஏஞ்சல் நதியா மெம்பர்ஷிப் லைவ் வாங்க. 59 rupees silver. Okay, நான் வருகிறேன். ஓகே, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பர்சனல் ஓடியாங்க.
பாலா நான் வரவா? நான் இன்ஸ்டா ஐடி கேட்டேன், நீ சொல்லவே இல்லை. நான் இன்ஸ்டா ஐடி சொன்னேனே. Thank you silver, thank you thank you. Beauty 2001 54ங்கிறது சொன்னேனே நான். 39 வருது போகிற. சீக்கிரம் வாங்க, ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு விருப்பம்னா சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வர் லைவ் இங்கே பாருங்கள். இந்த யூடியூப் சேனல் பெயர் வந்து ஏஞ்சல் நதியா. யூடியூப் சேனலில் போய் டைப் பண்ணுங்கள் ஏஞ்சல் நதியா அப்படின்னு சொல்லி. இப்போ மெம்பர்ஷிப் லைவ் ஸ்டார்ட் ஆக போது, ஜாயின் பண்ணிட்டாங்க. சீக்கிரம் வாங்க, நீங்களும் ஜாயின் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நக்க வரட்டுமா? உனக்கு நக்கெல்லாம் தெரியுமா? அப்போ ஃபஸ்ட்டு உன் தங்கச்சி உன் அக்காவை நக்கிப்பாரு. நியூ ஐடியா பழசு தான் பெருமாளே, ஏஞ்சல் நதியான்னு சொல்லிட்டு இப்படி கேட்டுட்டா. அது 2 வருஷமாக இருக்குல்ல அந்த ஐடி. நீங்கள் ஜாயின் பண்ணுங்க, வருவேன். 59 தானே, நம்பி ஜாயின் பண்ணுங்க. நம்பிக்கை இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணுங்க, நம்பிக்கை இல்லாட்டி விட்டுருங்க. சூப்பரா, thank you. 59 wait பண்ணுமா, ஜாயின் பண்ண. மெம்பர்ஷிப் உண்டா? மெம்பர்ஷிப் உண்டுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான். உண்டு இல்லை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். Thank you silver, thank you, love you love you love you love you so much. Membership live இருக்கா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோ. CSK hi. தேங்க்யூம்மா. ஏஞ்சல் நதியான்னு சொல்லி யூடியூப் சேனலில் போய் டைப் பண்ணுங்கள், அதில் ஏஞ்சல் நதியான்னு வரும். இப்போ மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, எங்கே பாருங்க, ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ஓடியாங்க. 59 ருபீஸ் தான், வெறும் 59 ரூபாய். இன்றைக்கி வந்து ஆஃபர். நான் வந்து வெளியூர் வந்தனால ஆஃபர் இன்றைக்கி உங்களுக்கு 59, வெறும் 59 ரூபாய் தான். ஏதோ உனக்கு எதில் பெருமாளை ஜாயின் பண்ண தோணுதோ அதில் நீ ஜாயின் பண்ணு. எத்தனை மணிக்கு? இப்போ 4 பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க, வருவேன். ஓகேவா? நான் சொன்னால் சொன்னபடி இருப்பேன்.
ஹாய்மா ஹாய். மெம்பர்ஷிப்பில் என்ன ஸ்பெஷல்? மெம்பர்ஷிப்னாவே ஸ்பெஷல் தான். எஸ்கே ஹாய் எஸ்கே 38டா ஜாயின். மோகனே இதில் வா, 59க்கு இருக்க. இப்போ பாரு, நைட்டுக்கு உனக்கு நான் சொன்ன டைமிங் வருவேன். 59 ரூபாய் தான் மோகன். Silver live. உங்கள் சாமானில் மாவா? சாமானிலே மாமான்னா என்னது லூசு பயலே. டைம் இன்னும் ஒரு அஞ்சாறு பேர் ஜாயின் பண்ணட்டும். என்ன வேறு 59 ரூபா தானே, அதனால தான். ஆனால் நான் சொன்னால் சொன்ன மாதிரி வருவேன் ஜாயின் பண்ணிட்டா. Love you love you love you love you. சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அமுதவாணன் thank you Perumal. ஆனால் நீ இருக்கிய கஞ்ச பிஸ்னாரி. சில்வரில் நான் ஜாயின் பண்ணியிருக்க பாரு. நீலாம் எப்படிப்பட்ட ஆள்? ஜாயின் மோகன் 59. இங்கே வா, ஏஞ்சல் நதியான்னு போய் பாரு. யூடியூப் சேனலில் போயிட்டு ஏஞ்சல் நதியான்னு சொல்லி போடு, அதில் வரும். எந்த சேனல்? ஏஞ்சல் நதியா, ஏஞ்சல் நதியா. 799ஆ? எப்போ ஜாயின் பண்ண நீ? இப்போ வருவேல்ல? ஏ பாட்டு, ஹாய் பாட்டு, எப்போ வந்த? Thank you silver. வெற்றி வெற்றி வெற்றி. Thank you thank you thank you thank you. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. 59 மெம்பர்ஷிப் லைவ். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ்எம்ல, அந்த எஸ்எம்ல தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணால் என்ன? ஜாயின் பண்ணால் ஸ்பெஷல் லைவ் உண்டு, இன்ஸ்டாகிராம் வீடியோ கால் லைவும் உண்டு, இன்ஸ்டா கால் இருக்குது, விஐபி இருக்குது, கோல்டு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதில் ஜாயின் பண்ணிட்டு ஒரு குத்து போடுங்க. மெம்பர்ஷிப்பில் என்ன ஸ்பெஷல்? மெம்பர்ஷிப்னாவே ஸ்பெஷல் தான். என்ன ஸ்பெஷல்னு கேட்டால் எப்படி? Senthilkumar hi hi hi. Sakthi Ganesh hi. Thank you silver, thank you thank you. வேலை இன்னும் முடியலையே. என்ன வேலை முடியலையே? என்ன வேலை? சீக்கிரம் வாங்க. ஏஞ்சல் நதியா சேனல் பெயர் ஏஞ்சல் நதியா. உங்கள் யூடியூப் சேனலில் போயிட்டு ஏஞ்சல் நதியான்னு போடுங்க, வரும். இன்ஸ்டாவில் என்ன ஸ்பெஷல்? இன்ஸ்டாவில் ஸ்பெஷல் உனக்கு தெரியாதா? இன்ஸ்டாவில் என்ன ஸ்பெஷல்னு கேட்குற? அப்படியா தீபக்கு? வெயிட் பண்ண. 59 தான் பாரேன், நீயே பாரேன். 59. 10 பேர் ஜாயின் பண்ணாலுமே வந்து 60 ரூபா கணக்கு வச்சாலுமே, thank you மோகன், thank you thank you. 600 ரூபா தான். அதில் வந்து பாதி வந்து கமிஷன் போயிடும். எனக்கு எவ்வளோ வரும் நீயே சொல்லு. இரு, வெயிட் பண்ணு, நான் வருவேன். வருவேன்னா நான் வருவேன். என்னது இருக்குது? ஒன்றும் இல்லையே. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் எல்லாத்துக்கும் ஒரு ஏஞ்சல் நதியா போட்டால் நடிகர் நதியா வீடியோ வருது. இதெல்லாம் உனக்கு ஓவராக தெரியல. Thank you silver, thank you thank you. அழகா இருக்கா சுரேஷ்குமார்? ஜாயின் பண்ண எல்லாரும் ஜாயின் பண்ணுறாங்கல்ல, நீ இந்த கமாண்ட் மஸ்திரம் மட்டும் போட்டுக்கிட்டே இரு. சீக்கிரம் வாங்க. ஏஞ்சல் நதியா யூடியூப் சேனலில் போயிட்டு ஏஞ்சல் நதியா ஏஞ்சல் நதியா அப்படின்னு போடுங்க. மெம்பர்ஷிப் லைவ் வந்துடும். சீக்கிரம் வாங்க. 59 தான் சில்வர் லைவ். உண்மையிலேயே fraud fraud fraud. Time please. வெயிட்மா வெயிட்மா தங்கம், சீக்கிரம் வந்தேன். கச்சைகட்டி நதியா சேனல் உள்ளவங்கெல்லாம் சில்வரில் வந்து டக்குன்னு ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா வந்துடுவோம். ஏன்னா இது 59 தானே, அதனால தான் வெயிட்டிங். இதே வந்து 799 599 அந்த மாதிரினா ஒரு 5 பேர் ஜாயின் பண்ணால் கூட போயிருக்கலாம். எதுனாலும் காட்டுதா? இல்லையா? 59 தானே காட்டும். தெரில, கேள. மேலே ஜாயின் பண்ணவங்ககிட்ட கேளு. 59 தான் எனக்கு தெரிஞ்சு. உண்மையில் உண்மையில் டக்கு டக்குன்னு ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் காசை போட்டு எங்களுக்கு புண்ணியம். ஏஞ்சல் நதியா, ஏஞ்சல் நதியான் இருக்கும் அந்த சேனல் வாங்க, ஓகேவா? Thank you thank you thank you Satishkumar, thank you. Angel Nadiya YouTube channel live ஓடுது, அங்கே வாங்க சீக்கிரம். சில்வர் லைவ் தான் இப்போ இருக்குது. ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ஏஞ்சல் நதியாவில். Thank you thank you Bala, பாலாவா? பாலா, thank you Bala. Angel Nadiya YouTube channel வாங்க. ஏஞ்சல் நதியா கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும். அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க சீக்கிரம். ஏஞ்சல் நதியா NATH NATHIYA. Insta video call இருக்கு. இன்ஸ்டா கால்னு இருக்கும். இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணியிருக்கேன் பாரு. எப்போ பண்ண? அந்த இதில் தான் லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. பர்சனல் வேணும்னா இந்த இதில் லைவை முடிச்சுட்டு வரேன். வேணும் அப்படின்னா. பணம் போட்டேன். எப்போ போட்ட நீ? இப்போ தான் இப்போ வேணுமா பர்சனலா? இரு இரு பார்க்குறேன்.